பாப்பா, 3 நாளாக உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லை, ரொம்பவுமே முடியல முடியலன்னு சுருண்டு சுருண்டே படுத்துட்டு இருந்தேன்.
ஏமா?
சாப்பிட முடியறதில்ல, சாப்பிட முடியலன்னு. அப்புறம் இளவரசன் வந்து இப்போ கம்பல் பண்ணி உன்னை ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனேன். இல்லைன்னா போயிருக்கவே மாட்டேன். இப்படி
நேற்று உங்க அப்பா கூட்டிட்டு போறேன்னா அப்படி வா, வேலைக்கு போயிட்டு வந்தோடனே அத்தனை வேலை செஞ்சுட்டு மறுபடியும் வேலைக்கு போகணும் அப்படின்னால சரி ஏன் ஹாஸ்பிட்டலுக்கு மழை கழிக்கணுன்ட்டு வேண்டான்ட்டேன். சரி சரியா சரியான்னு பார்த்தா சரியாகல. அப்புறம் காலையில காயத்ரி ஃபோன் பண்ணி கேட்டா அப்படி, ஏன்க்கா அப்படியே தான் இருக்குது, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல அப்படின்னோடனே வேண்டாம் நீங்கள் ஹாஸ்பிட்டலே போயிட்டு வந்துடுங்க, இப்படித்தான் சொல்லுவீங்க, அப்புறம் நாளைக்கு உடம்பு சரியில்லைன்னு என்ன பண்ணுவீங்க, அந்த அண்ணா வேலைக்கு போயிட்டார்ல வெளியூர் அப்படின்னு சொன்னோடனே அப்புறம் இளவரசி இப்போ கரெக்டாக 7 மணிக்கு சொன்னா, 7:15க்கு 7:15க்கு தான் வந்தாச்சு இல்லை.
ஐயோ, வரலைன்னா இன்றைக்கும் போயிருக்க மாட்டேன். ஞாயிற்றுக்கிழமை அங்கேருந்து வந்ததையுமே என்னாலேயே முடியல, எனக்கு என்ன இப்படி கை கால் வலிக்குது, ஓஞ்சு போகுது, கிறுகிறுன்னு வருதுன்னே சொல்லிட்டு இருந்தேன்.
சனிக்கிழமை ஃபுல்லாக அங்கே படுத்தே தான் கிடந்தேன். காயத்ரி இருந்துட்டு எந்திரிக்கவே வேணாம் படுத்துக்குன்னு கிறுக்குன்னு வருதுன்னு சொல்கிறீங்கன்னா சனிக்கிழமை ஃபுல்லாக படுத்துட்டு இருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை கூட ஓரளவுக்கு நடமாடிட்டு இருந்தேன். அப்புறம் திங்கக்கிழமை சுத்தமாக முடியல.
அரை இப்படி ரொம்ப டல்லாயிட்டேன். அட சாமி, 10வது படிக்கும்போது இப்படித்தான் ரொம்பவுமே முடிஞ்சு போகிற நிலமையில அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு உடம்பு சரியில்லாத போச்சு உனக்கு.
ஆனால் அதெல்லாம் வாந்தி வயிற்றால எல்லாமே இருந்துச்சு. இந்த தடவை வாந்தியெல்லாம் வரலைங்க, ஆனால் லோ ப்ரெஷர் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
அது
ஆனால் என்ன சொன்னாங்கன்னா ட்ரிப்பு போடணும், ரொம்ப இந்த கண்டிஷன்ல வந்திருக்கிறீங்க, வெயில் பக்கமெல்லாம் தலை வச்சு படுத்தீங்கன்னா அவ்வளோதான் பிரச்சனை வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. ஆடு மாடெல்லாம் முடிக்கிறதுக்கு நாங்கள் வெயில்ல போகிறோம்.
கம்பல் பண்ணி ட்ரிப் போடு ட்ரிப் போடுன்னு சொன்னார்லோ, ஒன்று கம்முன்னு ஒன்று போட்டு வந்திருந்தா கூட ஆயிருக்கு.
நான் தான் இருந்துட்டு சரிங்க இந்த டேப்லெட்டு இதெல்லாம் கொடுத்துருக்குறீங்களா குடிச்சு பார்க்குறேன், சட்னி போட்டுக்கோ போதுமா சரி வச்சிரு, குடிச்சு பார்த்துட்டு 2 நாள் பார்த்துட்டு இதே மாதிரி இருந்தால் வந்துடுறேன், இல்லைன்னா இளநீர் நிறைய குடிங்க, மோர் நிறைய குடிச்சு கொஞ்சம் ஏற்றிருங்க.
ம் ம்
அதான் அந்த ப்ரெஷரில் அது எத்தனை சொன்னாங்க,
லோ ப்ரெஷர், ரொம்ப லோ ப்ரெஷர்னு சொன்னீங்க. 95/70 எத்தனை?
120/90 இருக்கணுமாம்மா, இது 95/70 தான் இருந்தது.
ஆமாம். அட சாமி, ரொம்ப மோசம் பாப்பா. நான் இப்போ நர்ஸ் வேலை செய்யும் போதே 110/70 இருந்தாவே லோ ப்ரெஷருங்க எங்கள் டாக்டர்மா. இது 90% தான் இருந்திருக்குது.
ம் அதான் குளுக்கோஸே ஓட்டுக்கிறீங்களா அப்படின்னாங்க. இல்லைங்க குடிச்சிட்டு இளநீர் மோரெல்லாம் நீங்கள் சொன்ன மாதிரி குடிச்சு பார்க்குறேன் அப்படின்னு குடிச்சு பார்த்துட்டு உடம்புல நல்லா முன்னேற்றம் இருந்துச்சுன்னா கிறுகிறுப்பு வரலைன்னா வந்துருங்க, இல்லை அதான் நான் கிறுகிறுப்பு வந்தால் வாங்க, வரலைன்னா பரவாயில்ல வீட்லேயே அதே மாதிரி கண்டினியூ பண்ணுங்க அப்படின்ட்டாரு.
சரி பார்க்கலாம், 2 நாள் டைம் கொடுத்துருக்குறாரு.
ஃப்ரெண்ட்ஸ் நீங்களாம் நீர் ஆதாரமாக நிறைய எடுத்துக்கோங்க, அதனால தான் பிரச்சனையாமா. சாப்பாடும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டைமுக்கு டைமுக்கு எடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு அதெல்லாம் கரெக்டாக சொன்னார்.
அது ரொம்ப சத்தானதெல்லாம் வாங்கி இது பண்ணுறதில்ல, ஃப்ரிட்ஜில் வச்சாவே அதில் சத்து கெட்டு போயிடுதுங்கிறாங்க.
ம் நான் அது காயெல்லாம் நான் கொஞ்சமாக தான் போட்டு சாப்பிடுவேன்.
ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு வணக்கினாவே அதில் சத்தே இல்லைன்னு டாக்டர் மீட்டிங்கில் எப்போதுமே சொல்கிறாரு சாமி. வேஸ்ட்டுங்க ஃப்ரிட்ஜ் அப்படின்னே தான் சொல்கிறாரு.
எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து ராகி தோசை.
வேஸ்ட்டு ஃப்ரிட்ஜ் அப்படிங்கிறாரு மீட்டிங்கில்.
ஆமாம் அது வேஸ்ட்டு.
ராகி தோசை.
இந்த ராகி தோசைங்க நண்பர்களே. வாங்க, இரவு உணவு வந்து
இளவரசு கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வந்து விட்டு அங்கேயே சாப்பாடு இருக்குதாம்மா மத்தியானம் செஞ்சது, அதனால வேண்டான்ட்டு கிளம்பிட்டா அப்படி. நாங்க மட்டும் சுட்டு சாப்பிட்டு.
இப்போ தான் கொண்டு வந்து காரில் இறக்கி விட்டு போட்டு போகிறானுங்க. ஐயோ சாமி சாமி, 3 நாளாக
ஆனா நினைச்சேன் நான் அவ்வளோ சீக்கிரம் ஹாஸ்பிட்டலே போக மாட்டேங்க, ரொம்ப முடியலன்னா எனக்கு என்னமோ ஹாஸ்பிட்டல் போறனாவே பிடிக்காது. அதனால அவ்வளோ சீக்கிரம் ஹாஸ்பிட்டலே போக மாட்டேன். இன்னைக்கு அவங்களாம் கம்பல் பண்ணனால போனதுனால பரவாயில்ல, அவங்க பேசுறாங்க, வராம இருந்தா அவ்வளோதான் அப்படின்னு. அதனால நீங்களும் இந்த மாதிரி இருந்தா போய் பார்த்துக்குங்க, நல்லது. கிறுகிறுப்பெல்லாம் வந்தா பார்த்துக்கோங்க.
எப்பவுமே நாங்கள் அந்த டாக்டர்கிட்ட தான் பார்ப்போங்க. சுதர்சன் டாக்டர்கிட்ட இளவரசன் 8 மாதம் குழந்தையிலிருந்து அவங்ககிட்ட தான் பார்க்குறோம். நான் 10th படிக்கும்போது அவர் டாக்டராக இருந்தார். அப்போவே எனக்கு டான்சில் பிரச்சனைன்னு அவர்கிட்ட தான் போய் என்னை நல்லா பார்த்தாருங்க.
என்னென்ன பிரச்சனை இருந்துச்சுன்னா இப்போ கிறுகிறுப்பு, உடம்பு ஃபுல்லா பயங்கர வலி, அடிச்சு போட்ட மாதிரி, காய்ச்சல் வந்தா எப்படி இருக்கும் உடம்பு அதே மாதிரி,
அதே மாதிரி கேட்டிருக்கிறாருங்க அவர்.
அதே மாதிரி தலை அப்படியே வெடிச்சு போற மாதிரி வலிக்குதுங்க. நேற்று நைட்டெல்லாம் என்னால் படுக்கவே முடியல, அந்த அளவுக்கு. அதை கரெக்டா சொன்னாரு, இதெல்லாம் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ஐயோ காய்ச்சல் நல்லா ஏமாற்றி போடு. காய்ச்சல்லாம் வந்தால் உடனுக்குடனே போய் பார்த்துக்குங்க. என்னன்னே தெரியல பாப்பாவுக்கு இந்த மாதிரி உடம்பு சரியில்லாமல் போயிருக்குது இந்த டைமு.
மைண்ட்ல கண்டதெல்லாம் போட்டு குழப்பிக்கிறீங்களா அப்படிங்கிறாரு.
ஆமாம் இளவரசன், அப்புறம் நினச்சி நினச்சி அங்கே நான் ஃபீல் பண்ணிட்டு வேதனைப்பட்டு கிடக்கிறதாங்க.
ஓகே, நீங்களாம் சேஃபா இருங்க. ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை உடம்புல மாற்றம்னா உடனே ஹாஸ்பிட்டல் போய் பாருங்க, என்ன மாதிரி இருக்காதீங்க. நான்லாம் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டேன். ஆனால் 3 நாள் தொடர்ந்து இருந்தனால எனக்கு ஒரு பயமா இருந்துச்சு, என்னடா இப்படி இருக்காதே அப்படின்னு பயத்துல போயிட்டு வந்தனால பரவாயில்ல, நீங்க போய் பார்த்துக்கோங்க.
அது கரெக்டாக அவன் வந்து கூட்டிகிட்டு போயிட்டானப்ப ஏதோ இளவரசன், நீ அப்பவுமே உங்கள் அப்பா வரட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு நீ மத்தியானம் நான் சொன்னதுக்கு. இன்னைக்காச்சும் சுதர்சன் டாக்டர்கிட்ட கண்டிப்பாக போகலாமா வாப்பானதுக்கு வேண்டாம், ஐயா அப்பா வரட்டு அப்படின்னு இல்லை. பரவாயில்ல, இளவரசன் கரெக்டாக வந்துட்டான்டா சாமி.
அப்போ இளவரசனால உடம்பு சரியில்லைன்னு உடனே காயத்ரி கூட்டிட்டு போய் பார்த்துருவோம் இல்லைன்னா.
ஆமாங்க, அவன் அதுலலாம் பரவாயில்லைங்க, உடம்பு சரியில்லைன்னு உடனே கூட்டிகிட்டு போயிடுவான். ஆனால் அவன் உடம்பை பற்றி தான் கவலைப்பட்டுக்க மாட்டேன். சரிங்க நண்பர்களே.
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு தான் நம்ம வீட்டில் இரவு சமையல் நிலக்கடலை சட்னி, அப்புறம் ராகி தோசை. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்க.
ஆமாங்க, நிலக்கடலை சட்னி தான் நாங்கள் இப்போ அடிக்கடி அரைச்சிக்கிறதுங்க. இல்லை சுகாஸுக்கு எப்போ பிடிக்குன்னு சொல்லிச்சு, அதுலேருந்து அதுக்கு மாறிட்டோம் நாங்கள்.
உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாமா?
வணக்கம், வாங்க சாப்பிட்லாம்.
பாய்.
வணக்கம்.
வாங்க.